அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, உங்கள் வீட்டில் பண கஷ்டம் இருக்கா, கடன் சுமை இருக்கா, ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை உங்கள் வீட்டு பீரோவில் நான் சொல்லக்கூடிய நாளில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நிச்சயம் அதிசயம் நடக்குங்க. நல்லது மட்டும்தான் உங்களை தேடி வரும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். இந்த பரிகாரத்தை எந்த கிழமையில் செய்யணும், பீரோவில் வைக்கக்கூடிய பொருட்கள் என்ன, இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். நம் கைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் ஒரு லட்ச ரூபாய்க்கு சமங்க. இந்த ஒரு ரூபாயை எந்த வீட்டில் அலட்சியப்படுத்தினாலும் அந்த வீட்டில் வந்து நிச்சயமாக பணம் தங்காதுங்க. ஒரு ரூபாய் அப்படின்னாலும் அது பணம் தான், லட்ச ரூபாய் அப்படின்னாலும் பணம் தான். ஒவ்வொரு ரூபாயாக சேரும்போது தான் அது லட்ச ரூபாயாக நமக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் பணத்தை ஈர்க்கக்கூடிய தாந்திரிக பரிகார முறையையும் நாம் செஞ்சிட்டு வரும் பொழுது உண்மையிலுமே சொல்கிறேங்க, ஒரு ரூபாய் அப்படின்றது நமக்கு ஒரு லட்ச ரூபாயாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. முதல்ல வந்து இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, ஒரு மூடி போட்ட ஒரு கண்ணாடி பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் வந்து காப்பித்தூள் பாட்டில் இருக்குது, ஜாம் பாட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியான பாட்டிலை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணி கழுவிட்டு ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நீங்கள் குளிக்கணும் அப்படின்றது கூட இல்லைங்க. நீங்கள் வந்து என் சுத்தபத்தமாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். உங்களுடைய குலதெய்வத்தை வந்து மனதில் நினச்சிக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு கொண்டைக்கடலை வந்து போடுங்க. கொண்டைக்கடலை அப்படிங்கும் பொழுது நமக்கு குரு பகவானுக்கு உகந்த ஒரு பொருள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு விஷயமாகவும் இந்த பொருள் வந்து இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி. இந்த பச்சரிசி வந்து நமக்கு நிறைய பரிகாரத்திற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருளுங்க. ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு போடுங்க. துவரம் பருப்பு பணத்தை ஈர்ப்பதில் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த பருப்பு தானே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாதுங்க. இந்த பருப்புக்கு அவ்வளவு ஒரு ஆற்றல் உண்டு. இந்த துவரம் பருப்பு வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொண்டை கடலை போட்டுட்டு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி போடுங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு போடுங்க. இந்த வரிசையில் தான் நாம் போடணும். இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டு இந்த பாட்டிலில் வந்து இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது நமக்கு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நம்ம எந்த ஒரு சுப நிகழ்ச்சிக்கு போனாலும் மொய் கவர் கூட நம்ம ஒரு ரூபாயை வந்து பயன்படுத்தி தான் வைப்போம். இப்போ நூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஒன்று, ஐயாயிரத்தி ஒன்று அந்த மாதிரி தான் நம்ம ஒரு மொய்ப்பணம் கூட வைப்போம். நமக்கு வீண் விரயம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா, வேண்டுதல் நிறைவேறுனுச்சுன்னா நான் உனக்கு ஒரு நூறுரூவா வைக்கிறேன்னு தெய்வத்திடம் வேண்டுதல் வைச்சோம் அப்படின்னா நாம் தெய்வத்திற்கு வைக்கக்கூடிய ஒரு பணமாக இருந்தால் கூட அந்த நூறு ரூபாயில் ஒரு ரூபாய் சேர்த்து வைக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய வீண் விரயங்கள், வீணான பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க. இதை வந்து நீங்கள் யாருமே மறக்காதீங்க. எப்பொழுதுமே நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு நல்ல காரியம் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து பயன்படுத்த மறக்காதீங்க. ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து புதைத்து வச்சிருங்க. இந்த பாட்டிலை வந்து மூடி போட்டு நீங்கள் மூடிட்டு உங்கள் கையில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு மனதார குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு பணத்தால் என்ன பிரச்சனை இருக்குதோ, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உங்களை ரொம்பவும் வாட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். கடனே உங்களுக்கு இல்லை அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் வருமானம் அதிகமாக இருக்கணும், தங்க நகைகள் நிறைய வாங்கக்கூடிய யோகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிரார்த்தனை வைக்கலாம். இந்த பிரார்த்தனையை முடிச்சுட்டு இந்த பாட்டிலை அப்படியே கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டு பீரோவில் பணம் வைக்கக்கூடிய பெட்டிலையும் நீங்கள் வைக்கலாங்க. நகை வைக்கக்கூடிய இடத்துலையும் நீங்கள் இதை வச்சிடலாம். இந்த பாட்டிலை வந்து இந்த பொருட்கள் எல்லாம் போட்டு நீங்கள் தயார் செஞ்சு வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதுங்க. அனாவசியமாக இந்த பரிகாரத்தை வந்து அடுத்தவங்க கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்க வேணாம். இந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய பொருட்கள் இந்த பாட்டிலோடு அப்படியே நாற்பத்தெட்டு நாள் வந்து உங்கள் பீரோலேயே இருக்கட்டுங்க. கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைக்கும் பொழுது அந்த பூச்சிலாம் வந்து பிடிக்காது. இந்த நாற்பத்தெட்டு நாள் முடிகிற பக்கத்தில் உங்கள் வீட்டில் வந்து பணத்தோடைய வரவு எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது வழி கிடைச்சிருக்குதா, அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நல்லது நடந்திருக்குதா, இந்த மாதிரி நீங்கள் கவனித்து பாருங்கள். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி, இந்த பரிகாரத்தை செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் பட்சத்தில் இந்த பாட்டிலில் வந்து அப்படியே உங்கள் வீட்டு பீரோவில் இருக்கட்டுங்க. ஒரு மூணு மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் இந்த பழைய பொருட்களை எல்லாம் எடுத்து காக்கை குருவிகளுக்கு இரையாக நீங்கள் போட்டுடலாம். மறுபடியும் நீங்கள் புதுசாக பொருட்களை வந்து நிரப்பி அதே ஒரு ரூபாயை வந்து நீங்கள் மறைத்து வேண்டுதல் வைத்து இந்த பொருட்களை வந்து உங்கள் பீரோவில் நீங்கள் வச்சிடலாம். இந்த பரிகாரம் செஞ்சிட்டிங்க, ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்கல, நாற்பத்தெட்டு நாளும் முடிஞ்சிருச்சு, ஆனால் எனக்கு எந்த பலனுமே கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இதை செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. நாற்பத்தெட்டு நாள் கழித்து அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து காக்கை குருவிக்கு இரையாக போட்டுட்டு இந்த பரிகாரத்தை நிறைவு செஞ்சுக்கோங்க.
இந்த பரிகாரத்தை வந்து முக்கியமாக நீங்கள் எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை தை அமாவாசை திதிங்க. அந்த நாள் வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு தினம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பணவரவிற்கு நம்ம எந்த ஒரு பரிகாரம் செய்கிறதா இருந்தாலும் வெள்ளிக்கிழமை ரொம்பவும் உகந்த ஒரு நாள். அந்த நாளில் வந்து காலை முதல் அன்று முழுவதுமே அமாவாசை திதி இருக்குது. அந்த நாளில் வந்து நீங்கள் சுக்கிர ஓரையில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் எப்பொழுது வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இருந்தாலும் இந்த அமாவாசை தினம் அப்படின்னாவே பிரபஞ்சத்தோடைய சக்தி அதிகப்படியாக பூமியில் பரவி இருக்கக்கூடிய நாள். அதனால் அன்றைய தினம் நீங்கள் செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். மற்றபடி நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் செய்யுங்க. இப்படி செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்கும். நகைகள் சேர்ப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம்னே சொல்லலாம். இன்றைக்கி காலகட்டத்தில் தங்க நகை அப்படிங்கும் பொழுது இதெல்லாம் நம்மளால் வாங்க முடியுமான்னு யோசிக்கிற அளவுக்கு தங்கத்தோடைய விலை அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதற்குண்டான சக்தி இருக்குது, அந்த பணவரவிற்கான சக்தி இருக்குது அப்படின்னா நிச்சயம் நீங்களும் தங்க நகை வாங்கக்கூடிய யோகத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் அப்படின்னே சொல்லலாங்க. இதை வந்து யாருமே தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டா பணம் வந்துடுமா, கஷ்டம் தீர்ந்துடுமா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேணாங்க. உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்குது அப்படிங்கும் பொழுது மட்டும் இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன் கைமேல் கிடைக்குங்க. இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.